கிராமத்தின் இரவின் அமைதி மரங்களின் காற்றில் ஆடுதலால் கலைக்கப்படுகின்றது. கோவிலுக்கு அருகே வேலு பேய்க்கதை சொல்லும்போது அர்ஜுன் தனது புகைப்படங்களை எடுத்துக்கொள்ள முயல்கிறான். மீரா அந்த இடத்தின் மர்மத்தை உணர்ந்து பயமுறுத்தும் கதைகளை பகிர்கிறாள். இரவு 1 மணிக்கு ஒரு குரல் கேட்டால் திரும்பாமல் இருக்க வேண்டும் என்கிறார். அப்போது கோவிலின் அருகே அர்ஜுன் கேமராவை செட்டப் செய்யும்போது திடீரென ஒரு மறைவு குரல் கேட்கிறது. அதில் கோவில் கொடிமரம் கீழே விழுந்து ஒரு சிவந்த கண்கள் கொண்ட உருவம் தோன்றுகிறது. மறுநாளில் இன்ஸ்பெக்டர் ரவி காணாமல் போன 10 பேரின் விசாரணையில் ஈடுபடுகிறார். மீரா அந்த பேயின் கதையை கூறும்போது இன்ஸ்பெக்டர் அதனை நம்ப மாட்டான். கோவிலில் அவர்கள் மூவரும் உள்ளபோது மறைவு குரல் மீண்டும் கேட்கிறது. அப்போது அர்ஜுன் தனது கேமராவில் தனது மாறுபட்ட உருவத்தை காண்கிறான். மீரா அவனை பார்த்து, அவன் பேயே ஆகிவிட்டான் என்கிறாள். Scene 4, horror climax. Inspector, Meera, Arjun மூவரும் கோவிலில். இன்ஸ்பெக்டர் ராவி: நான் இதை நம்ப மாட்டேன். தலைகீழாக தொங்கும் பிம்பங்கள் அவரை சுற்றி வருகின்றன. மறைவு குரல்: இங்கே வந்தவனை யாரும் வெளியே விட மாட்டேன். இன்ஸ்பெக்டர் திரும்புகிறான். உடனே திசை மாறி அவர் நிழலாகிறான். அர்ஜுன் பயத்துடன், இதெல்லாம் என்ன? சீன் 5, முடிவு, ட்விஸ்ட் எண்டிங். காலை அர்ஜுன் தனது கேமராவை பார்க்கிறார். ஆனால் அதில் இருக்கும் வீடியோவில் அவரே பேயாக மாறியபடி, மீரா, அவன் திரும்பாதவனில்லை, பேயே அவனாகிவிட்டான். Please like, share, subscribe to Tamil Mannan channel on YouTube.